Praise the Lord. எபிரேயர் 4:12 ஆண்டவருடைய வார்த்தையின் ஆழத்தை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இறை வார்த்தையின் சக்தியையும் வல்லமையும் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே இரண்டாம் பகுதியிலே ஆத்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. ஆகவே இறை வார்த்தை குத்தி ஊடுருவும், ஆத்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு, எலும்பு மூட்டையும் மஜ்ஜையையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. எலும்பு மூட்டு மஜ்ஜை, எலும்பு மூட்டு, எலும்புக்குள்ளே இருக்கக்கூடிய மஜ்ஜை, அதுக்குள்ளேயும் கடவுளுடைய வார்த்தை ஊடுருவுகிறது. ஆகவே அன்புக்குரியவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை எல்லா இடத்திலும் ஊடுருவி செல்கிறது. தொடக்க நூல் முதல் அதிகாரத்திலே கடவுளுடைய வார்த்தை உண்டாகட்டும் என்று சொன்னது. கடவுளுடைய வார்த்தை வெளியே வந்தவுடனே படைப்புகள் ஒவ்வொன்றாக உண்டானது. இங்கே எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் 4ஆம் அதிகாரத்திலே 12ஆம் வசனத்திலே இரண்டாம் பகுதியிலே சொல்லப்பட்டிருக்கிறது, இந்த கடவுளுடைய வார்த்தை குத்தி ஊடுருவுகிறது. ஆகவே நம் உடம்புக்குள்ள ஒரு நோய் இருக்கினாலும் ஆண்டவருடைய வார்த்தையை அனுமதிங்க. ஆண்டவருடைய வார்த்தை அந்த நோயை குத்தி ஊடுருவி உருமாற்றும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குதா? ஆண்டவருடைய வார்த்தையை உள்ள விடுங்க. ஆண்டவருடைய வார்த்தை அந்த பிரச்சனையை குத்தி ஊடுருவி சரி செய்யும். குழப்பம் இருக்கிறதா? ஆண்டவருடைய வார்த்தையை அனுமதிங்க. ஆண்டவருடைய வார்த்தையை அனுமதிக்கும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை குத்தும். ஆண்டவருடைய வார்த்தை குத்தினால், ஆண்டவருடைய வார்த்தை ஊடுருவினால் அங்கே அதிசயம், அங்கே அற்புதம், அங்கே விடுதலை, அங்கே சந்தோஷம், அங்கே ஆனந்தம், அங்கே பாக்கியம், அங்கே எல்லா விதமான ஆசீர்வாதமும் நிரம்பி வழியும். ஆகவே அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்ப சூழ்நிலைக்குள்ள விடுதலை வேண்டுமா? கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை வேண்டுமா? உங்களுக்கு இருக்கக்கூடிய நோயிலிருந்து விடுதலை வேண்டுமா? சமாதானம் வேண்டுமா? ஆண்டவருடைய வார்த்தை குத்துவதற்கு விடுங்கள். குத்தினால் வலிக்கும், ஊடுருவினால் வலிக்கும். ஆகவே இறை வார்த்தை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே ஊடுருவும் பொழுது ஆண்டவருக்கு ஒவ்வாத காரியங்களை எல்லாம் இறை வார்த்தை சுட்டெரிக்கும். ஆகவே இன்று ஆசையோடு கேளுங்கள், கடவுளின் வார்த்தையே என் உடலுக்குள், என் குடும்பத்துக்குள், என் பிரச்சனைகளுக்குள், என் கடன் தொல்லைகளுக்குள், என்னுடைய எல்லா விதமான இக்கட்டான சூழ்நிலைகளுக்குள்ளும், என் மலட்டு தன்மைகளுக்குள்ளும், எனக்கு இருக்கக்கூடிய எல்லா தடைகளுக்குள்ளும் உங்கள் வார்த்தை ஊடுருவட்டுமே, ஊடுருவி குத்தி கிழிக்கட்டுமே, கிழித்து வாழ்வின் ஊற்றுகளை பாயச் செய்யட்டுமே. செபியுங்கள், ஆசியுங்கள். இறை வார்த்தை குத்தி ஊடுருவ, குத்தி ஊடுருவும் பொழுது உங்கள் வாழ்க்கை சூழ்நிலை முழுவதுமாய் மாறும். எல்லா இடங்களிலும் அந்த இறை வார்த்தை நுழையட்டும், குத்தி ஊடுருவட்டும். ஆண்டவரின் வார்த்தை உங்கள் வாழ்க்கையின் உள் அறையிலே குத்தி ஊடுருவ ஆசையோடு ஜெபிக்கிறேன். வாழ்த்துக்கள்.